நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாக இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல் எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
Pranavam தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் நாம் சிந்திக்க வேண்டிய பாடம் மயிலும் குயிலும். மயில் என்பது siddhar பரிபாஷையில் ஓங்காரமாகும். ஓங்காரம் என்பது நம் உள் எழும் ஒலியாகும். இந்த ஒலியானது மூலாதாரத்திலிருந்து தொடங்கி 6 ஆதாரங்களையும் கடந்து சகசிராரம் வரை சென்று அங்கிருக்கிற பிரம்மரந்திர துளையை துளைத்து கொண்டு வெளியே செல்லும்போது ரீங்காரமாக மாறுகிறது. இதுவே யோக ரகசியமாகும். இந்த யோக ரகசியத்தை நாம் படிப்படியாக தினந்தோறும் செய்து பழகினால் ஒழிய நாம் இதை அனுபவ ரீதியாக அடைய முடியாது. ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியான ஐவரை பெற்றிட்டு ரீங்காது என்னுள் நிறைந்திருந்தாளே என்று திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கின்றார். ஓங்காரம் என்பது மூலாதாரத்தில் இருக்கும் பொழுது அதற்கு கணபதி என்று பெயர். அந்த ஓங்காரமானது தன்னுள் குண்டலி பாம்பை போல் சுற்றி எழுந்து கொண்டு தன்னுள் ஒளியை பிரவகித்து கொண்டு அந்த ஒளியை தன்னுடைய தூல தேகத்தை ஒளி உடம்பாக மாற்றும் முயற்சியில் ஈடுபடுகிறது. அந்த ஓங்காரத்தினுள் இருக்கும் பொழுது அண்டமும் பிண்டமும் தனித்தனியாக இருக்கிறது. இந்த பிண்டத்தினுள் இருக்கும் பொருளுக்கு ஓங்காரம் என்று பெயர். அண்டத்தினுள் இருக்கும் பொருளுக்கு ரீங்காரம் என்று பெயர். இந்த ஓங்காரத்திற்கு கூடு உண்டு. இந்த மானிட தேகமாகிய கூடு இதற்கு தேவைப்படுகிறது. ரீங்காரத்திற்கு கூடு தேவையில்லை. அது பிரபஞ்ச வெளியில் தன்னிச்சைப்படி சுதந்திரமாக பறந்து கொண்டிருக்கிறது. ரீங்காரமாக ஆகிவிட்ட பின்பு ஓங்காரத்திற்குள் வரலாம். ஓங்காரமாய் முடிந்த பின்பு ரீங்காரத்திற்குள் செல்லலாம். இதுதான் siddhar நெறி. ஓடி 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 உட்கலந்த ஜோதி என்று சொல்கிறார்கள். அந்த உட்கலந்த ஜோதி என்றால் என்ன? ஒளி வடிவம். ஒளி வடிவமானது ஆகும் பொழுது அங்கு ஒரு பெரும் மாற்றம் நடைபெறுகிறது. இந்த ஒலி அலையான இந்த சப்த தேகமாகிய இந்த உடலானது ஒளி உடம்பாக ஆறும் பொழுது இந்த ஒலி அலையானது தன்னுள் வைராக்கியம் கொண்டு அதற்கு அடுத்தபடியாக சித்தியாகிறது. அந்த சித்தியாகும் பொழுது அணிமாதி முதலிய 8 வகையான சித்திகள் இந்த பூவுலகமான இந்த தேகத்துக்குள், இந்த மானிட உடம்புக்குள் அடங்குகின்றது. இந்த மானிட உடம்பே எலும்பு, சதை, நிணம், குருதி, மஜ்ஜை, உவரி, இரத்தம், சிறுநீர், பெருநீர், இந்த சப்த தாதுக்கள் எல்லாம் இந்த ஒலி வடிவத்திலும் செயல்படுகிறது, இந்த ஒளி வடிவத்திலும் செயல்படுகிறது. ஒளி வடிவத்தில் செயல்படும் பொழுது அதனுடைய தன்மை வேறு, ஒலி வடிவத்தில் அது செயல்படும் போது அதனுடைய தன்மை வேறு. இதனைத்தான் நம்முடைய siddhar பெருமக்கள் மயில் என்றும் குயில் என்றும் உருவகப்படுத்தி கூறினார்கள். மயில் ஆடும், குயில் பாடும். மயில் என்பது உள்ளடக்கம், குயில் என்பது பிரபஞ்ச நிலை. குயிலாக போன பின்பு திரும்பி மயிலாக மாறுவது என்பது சித்தர்களுக்கே கைவந்த கலையாகும். தங்களுடைய கும்பகமாகிய தேகத்தில் இந்த மயிலாகிய இந்த ஓங்காரத்தை நிறுத்தி அதன் மூலம் சித்த நெறிகண்டு அந்த சித்தத்தின் ஒளியினால் அவர்கள் அந்த பிரம்மரந்திர துளை மூலமாக ரீங்காரமாக கூடுவிட்டு கூடுபாய்தல் இந்த தமிழ் சித்தர்களின் மரபாம். தமிழ் சித்தர்கள் தங்களுடைய யோக வலிமையால், தவ வலிமையால், தங்களுடைய மோனத்தால், தங்களுடைய பெரும் முயற்சியால் இந்த ஓங்காரமாகிய தேகத்தை சுத்த தேகமாக்கி பின்பு அதையே கல்ப தேகமாக்கி அந்த கல்ப தேகத்தையே ஸ்வர்ண தேகமாக ஆக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்கள். ஒரு காலகட்டத்தில் அப்பியாசம் கூடுகின்ற பொழுது தானாகவே இந்த தேகம் தேஜஸாக முதலில் மாறுகிறது. தேஜஸாக மாறி பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை சுற்றி இருக்கிற ஒளி தேகமானது பிரபஞ்சத்தை விரிவடைகிறது. அந்த பிரபஞ்சத்தில் விரிவடைகின்ற ஒளி தேகமானது பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக மாறி காற்றோடு கலந்து பிரபஞ்ச ரீதியில் காற்றுக்கு அப்பாலே சென்று வெளிகளில் பரவுகிறது. இந்த வெளிகள் 28 வெளிகள் இருப்பதாக வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் சிவானந்த வெளி என்பது கடைசியாகவும் மௌன வெளி என்பது ஆதாரமாகவும் கூறப்பட்டுள்ளது. மௌனமாக இருந்து கொண்டு அந்த வெளியில் முதலில் கலந்து பயிற்சி பெற்று பின்னர் அந்த பயிற்சியே கொஞ்சம் கொஞ்சமாக தனக்குள் சாதகமாக்கி கொண்டு அதிலிருந்து ஆனந்தமாகி ஆனந்த பரவச நிலையமாகி பின்பு மெய்ப்பாட்டியலை தன்னுள் கொண்டு வந்து மெய்ப்பாட்டியலில் தனக்குள் தானே அந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டு பின்னர் அங்கிருந்து யோக நெறியில் லலாடஸ்தானமாகிய புருவ மத்தியில் தங்களுடைய சுழிமுனையை பார்க்கிறார்கள். சுழிமுனையை பார்க்கும் பொழுது ஞான திருஷ்டியானது தானாக கைகூடுகிறது. ஞான திருஷ்டி கைகூடும் பொழுது சித்தி என்று சொல்லக்கூடிய மெய்ப்பொருள் வசம் தங்கள் கைகளில் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட மெய்ப்பொருள் பாக்கியத்தை பெற்றவர்களே சித்தர்கள் ஆவார்கள். அத்தகைய சித்தர்கள் இந்த ஓங்காரத்தை தங்களுடைய சித்த வலிமையால் ரீங்கார வடிவமாக்கி விடுகிறார்கள். ரீங்கார வடிவம் ஆனவுடனே அவர்கள் பட்டண பிரவேசம் என்று சொல்லக்கூடிய எல்லா உலகங்களுக்கும் எல்லா பிரபஞ்சங்களுக்கும் எல்லா அண்டவெளிகளுக்கும் சென்று வருகிறார்கள். அப்படிப்பட்ட மகான்கள் வாழ்கின்ற பூமிதான் இந்த Tamilnadu ஆகும். இத்தகைய சித்தர்கள் பூமியில் தங்களுடைய மூல ரசமாகிய ஜீவ அமிர்தமாகிய விந்துவை மேலே ஏற்றி அதை கொஞ்சம் கொஞ்சமாக முதுகுத்தண்டுவடம் வழியாக சகசிராரம் என்றக்கூடிய சிரசின் தலைக்குள் கொண்டு வருகிறதுக்கு பெருமுயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள். பல ஆண்டுகள் ஆனாலும் ஆகும், பல நொடிகள் ஆனாலும் ஆகும், பல நிமிடங்கள் ஆனாலும் ஆகும். இது அவரவருடைய முயற்சியின் திருவினையாக்கமாகும். சகசிரார நிலையை அடையும் பொழுது அங்கு ஏற்படக்கூடிய 1000 இதழ் தாமரை என்ற ஒரு வஸ்து உண்டு. அந்த 1000 இதழ் தாமரையாக விரியும் பொழுது அங்கிருந்து அந்த சகசிரார நிலையிலிருந்து இந்த ஓங்காரமானது பிரம்மரந்திரம் என்று சொல்லக்கூடிய உச்சிக்குழி வழியாக மேலே பறக்க எத்தனிக்கிறது. இது யோக வாசிஷ்டத்தில் மிகவும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அட்டமா யோகமும் கை கொண்ட பின்பு தாங்களே அந்த உச்சி வெளி சென்று அதற்கு மேல் பட்டண பிரவேசம் என்று சொல்லக்கூடிய அந்த ஊர்வலத்தை அவர்கள் நடவார்கள். இந்த ஓங்காரமானது ஒளியாகும், இந்த ரீங்காரமானது ஒலியாகும். ஓங்காரத்தின் உட்பொருளை காண்பவர் நிச்சயம் ரீங்காரத்தை அடைவர். ரீங்காரத்தை அடைந்தவர்கள் சித்த மகான்கள். ரீங்காரம் செல்ல செல்ல அந்த சித்த புருஷனுடைய நிலை மாறிக்கொண்டே போகும். பரகாய பிரவேசம், அஷ்டமா சித்தி, கூடுவிட்டு கூடுபாய்தல் போன்ற எந்த விஷயமானாலும் சரி அவர்களுக்கு அணுத்துவமாய் மகத்துவமாய் நிரந்தரமாய் மாறும். மயில் குயில் ஆச்சுதடி என்று சொல்கின்ற அந்த பரிபாசையின் பொருள் இதுதான். வள்ளல் பெருமான் வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி, அக்கச்சி மயில் குயில் ஆச்சுதடி. இந்த மூலாதாரமாகிய இந்த வாசி மண்டலத்திலிருந்து மயிலாக நான் புறப்பட்டேன். இப்பொழுது நான் யோக வலிமையால் குயிலாகிவிட்டேன். குயிலுக்கு இனி கூடு கிடையாது. இது சுதந்திர பறவை. நான் இறைவனுடைய குழந்தையாகிவிட்டேன், இறை அம்சம் பொருந்திவிட்டேன் என்று சொல்கிறார். மயில் குயில் ஆச்சுதடி என்ற பொருளின் தவ வலிமையும் சிரேஷ்டமும் ஞானமும் இதுவே ஆகும்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கிறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாய் இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார் வரலாறு எல்லாம். அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.